ஆடாத வேஷமெல்லாம் ஆடி வர வேலை இங்கு, ஓடாத ஓட்டமெல்லாம் ஒய்யாரி நடந்து.
அந்த நம்பர், ஃபோன் நம்பர்
எவ்விடத்தில் இருந்தாலும் உன்னையே நம்பி வந்த
அந்த
சாமி, ஓடி வர வேலை இங்கு. அரிகான பாலகன் நாராயண மங்கையம்மா ஆதிபர சக்தி இங்கு. பங்குனி மாச அமாவாசை பூஜைகளை இருப்பது யாரம்மா? அழியாத பத்தினி உத்தமி என் தாய் ஊர காக்க வந்த சக்தி. பிடிச்சிருக்கும் பேய்கள் எல்லாம். ஊர காக்க வாருமடா.
யாருப்பா நீ?
சொல்லணும் பாட்டு.
தாயே, ஏம்மா, கூப்பிடுறது காது கேட்கலையா?
சொல்லு சாமி, யாரு மாதாடுது?
வேண்டாம்.
ஏய்,
திருப்பத்தூர்.
காளி தேவி, காளி தேவி, நாங்க வேணா மாரியா வச்சுட்டு கும்பிட்டுட்டு இருக்கிறோம். காளி தேவி எங்க, என்ன, எதனால வந்து அந்த பொண்ணு மேல ஏறின?
எனக்கு கோயில் கட்டி கோயில் வச்சு.
சரி.
கோயில் கட்டி சிலை வச்சு.
எங்க?
வருஷம் வருஷம் மசாலா கொள்ள சூரிய.
என்ன ஊரு?
சரி, திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். சரி.
எனக்கு இருந்து இருந்து அக்னி சட்டி எடுத்து எனக்கு ஊர்வலமா ஆனந்தமா வந்ததுனால இந்த பால் மேல வந்து இறங்கி.
நீ உண்மையான காளி தேவியா?
உண்மையான காளி தேவி தான்.
வேற எதுவும் இல்லையா?
வேற எதுவும்.
வேற எதுவும் ஆத்துமா எதுவுமே இல்லையா? எடுக்கிறியா? நீ கடவுள்னு சொல்ற, நான் சாமி கட்டுப்பட்டவன்யா.
இவ்வளவு தூரம் சன்னதிக்கு வந்து.
நான்
உண்மைதானே எடுத்துக்கணும்.
நீ உண்மைதானே நான் நினைச்சு போய் எடுக்கணும். ஆ, எடுமா, எடுமா தாயா. எல்லாம் எதுவும் பிடிச்சது நீ காளி தேவி தான். எதுனால அந்த பொண்ணை பிடிச்சிட்டு இருக்கிற?
என்னோட பாலகன் எனக்கு வருஷம் வருஷம் தாய் விட்டு சீர் கொண்டு இருக்கிறேன்.
சரி.
அதனால.
ஆ.
வேற எந்த வழியும் இல்லை.
சரிம்மா, இந்த பொண்ணு இந்த குடும்பத்தெல்லாம் கண்களால வச்சுக்கிறியா?
கண்டிப்பா.
சரிம்மா.
இன்னொரு கேள்வி.
ம்.
இந்த பாலகன்
சொல்லுமா.
சக்தி உள்ள காளியா இருந்தா இப்ப சொல்லுங்க.
ஆ. இந்த பாலக மாலை இருக்கிறது யாரு? இந்த துணி. ஆ.
அழிங்க.
அழிக்கிறமா, நீ யாருன்னு சொல்லு.
ஆ?
இந்த சன்னதியில வந்து பாலக மேல இறங்கி ஆடுறது யாருன்னு தெரியலையா?
ஆ. எனக்கு தெரியாதா? நீ தான் சொல்லணும். பொண்ணு எங்க வா.
பாலகன் இருக்கிறது யாரு?
பொண்ணு எங்க வா.
என் பச்சை பாலக மேல வர்றது இந்த தெய்வத்தோட.
நல்லா இருக்குமா?
இருக்கிறதா?
ஆ.
வேஷம் கட்டி ஆடுறான்.
ஆ?
வேஷம் கட்டி ஆடுறான். ஏய்!
வேஷம் கட்டி தான்.
வேஷம் கட்டி ஆடி தெரியுமே.
ம்.
பொய் சூது. வேஷம் கட்டி சும்மா பொய் சொல்லி அவளை ஏமாத்துறதுக்காக அந்த பாலகனை விட்டுட்டு ஓட.
நான் அது
இந்த பொய் வேஷம் கட்டி ஆடுறான்.
ஆ.
அவளோட வாழ விருப்பம் இல்லை.
ஆ.
அதனாலதான் இப்படி ஒரு வேஷம் கட்டி ஆடி அவளே அனுப்பிச்சு விட்டுருவா.
ஆ.
நான் போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு அவங்க அப்பன் பேர் இழுத்து வேஷம் கட்டி.
பேய் இல்ல, நீ சொன்னது உண்மைதான் அது. அதை நான் பார்த்துட்ட முறையா. சரி, சரிம்மா, இந்த பாலகன் யாரு?
இந்த பாலகன் இந்த சன்னதியில வந்து.
ஆட்டால.
யா, இந்த பாலம் நாட்டல.
யாரு குழந்தைங்க இது?
உங்க பையனா?
இப்பதான் இதே தான் ஒரு புதுசா வராது.
இதுல வந்து இதுல காரணம் இருக்குதம்மா. அவங்க அப்பா மாலை வருது, இவன் மாலை எதுக்கு வருது? அதுதான் எனக்கு வேணும். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பையன் மேல எதுக்கு வருது?
இவன் பொய் சூது சொல்றான்.
அவன் சொல்லிட்டுமா?
அதனால அந்த தெய்வம்
அவன் சொல்லிட்டு இவன் இந்த குழந்தை பாலா மேல எதுக்கு வருது? அவன் போய் சொல்லிட்டு அவன் சூதே சொல்லட்டுமா?
யாருக்கு வந்தது?
சரிம்மா, நீ வந்து நீரிட்டு நீ போயிருமா.
தம்பி,
அந்த குழந்தைய நான் யாருன்னு கேட்கறேன்.
யாருப்பா வந்தது?
கனி வேணும்.
இரு இரு இரு, இந்த பாலகம் உனக்கு கொடுக்குறேன்.
நீ ஏன் பயப்படுற?
நீ தெய்வம் தானே, எனக்கு தெரியும். இரு.
அப்புறம் கேட்டோம் போயிட்டாங்க. நம்ம வந்து கேட்டவர் சொல்லு சொல்லுங்க பண்ணு.
ம், அப்புறம்
நீ ஏன் நீ அங்க பார்த்து நிக்கிற? நீ வந்து இல்லம்மா.
நீ போப்பா.
மஞ்சளுக்கு சொந்தக்காரி மகமாரி அருளாடி மருளாடி ஆஜி பரஞ்சோதியாய் உலகால சக்தி உமையவளே உமா மகேச ஆண்ட கோடி பிரமண்ட நாயகி உமாதேவி அம்மா. அம்மா ஊரை காக்க வந்தவளே உலகால சக்தி அம்மா. அம்மா நீதியை நிலைநாட்ட வந்த என் தாயி சுந்தரி சவுந்தரி ஐயா சுந்தரி சவுந்தரி நிரந்தரி துரந்தரி சோதியா நின்றோமயமனே. தாயே துன்பமெல்லாம் நீ கிடமம்மா. சிந்தையில் உன்பாதம் சிந்தை உன்பாதம் துயரமெல்லாம் போற்றிடுவாய் அம்மா. சிந்தனையும் உன்பாதம் துயரமெல்லாம் போற்றவே முடிந்தனும் அம்மா. சொந்தமும் மைந்தனாய் எந்தன ரட்சிக்க சிறிய கடன் உந்தன் அம்மா. மணியம்மா அந்தரி துரந்தரி பரம்பரி அநாகி ரட்சிகையாய் அம்மா.
என்ன?
அகிலாண்ட கோடி அம்மா.
அழகான பங்குனி மாதத்திலே அழகான ஜலகண்டபுரத்திலே ஏள்ளுக்காட்டு முனியப்ப முன்னிலே கொக்கரிச்சி நாகலைக்க கோழி முட்டை கண்ணழகியும் கோடாரி பல்லழகி கோபம் கொண்டு வருகையிலே ஓடி வாரும் அம்மா. உடுக்கு மணி ஓசை கேட்டு உரண்டோடி வாரும் அம்மா. கரும்பு செடி விரித்தெடுத்து கருவமாக உருவம் கொண்டு என் தாயி ஏரிக்கரை ஓரத்தில் சங்கரி சௌமரி என் தாயி நித்திய கல்யாணி சாமுனி செம்முனி என்று அழகான மங்கை மேலே கூப்பிட்டு அழைக்கும் போது பத்தித்து காக்க வந்த தாயார அடி போட்டு மண்டியிட்டு அந்த மணி ஓசையிலே வராங்க.
ஆறுமா அந்த பொண்ணு மேல வந்தத சொல்லுமா.
ஆ? ஆத்தா எந்த ஆத்தா? ஆத்தா பேர சொல்ல. ஆ?
வீரமாத்தி அம்மா.
வீரமாத்தி. உன்னோட கோயில் எங்க சொல்லுமா? உன்னோட கோயில் எங்க ஆலயம்? இதே நான் வந்து எங்க ஒரு குழந்தைய நினைச்சு கேட்கறோம், உன்னோட ஆலயம் எங்க?
என் எல்லையில தான் இருக்குது.
ஆ?
என் எல்லையில.
எங்க இருக்குது?
என்னுடைய எல்லையில.
உன்னோட எல்லை இடம் சொல்ல. நீ எங்க இருக்குன்னு இடம். ஒரு கோயில் இங்க செல்காடு முனியப்பன் கோயில்னு இருக்குது. அது மாதிரி உனக்கு ஒரு பேர் இருக்குதல்ல, நீ எங்க இருந்த சொல்லு.
காளியம்மா, வீரம்.
அம்மா, கன்னிமார் அம்மா, அது மாதிரி பல தெய்வங்கள் இருக்குது. நீ இந்த பொண்ணை எதுக்கு பிடிச்சி ஊத்தி மாட்டிட்டு இருக்கிற? என்ன அந்த பொண்ணால?
வீரமாத்தின்றது. எந்த ஊர் ஆத்தா? எந்த ஊர்ல இருக்கிறாங்க?
சொல்லு.
ஆத்தா என்ன ஊர்ல இருக்கிறாங்க?
ஆத்தா சுடாத, சரியா?
ஆமாதானம்மா?
நானும் வேற பத்தி வைக்கிறேன், சரியா?
ஆமாதானே வீரமாத்தி? ஆ?
ஆ.
யோசிக்கக்கூடாது, வைக்கணும்.
சொல்லு, பேர சொல்லு.
வயசு.
வீரமாத்தி அம்மா.
வீரமாத்தி அம்மா. ஏன் இடத்த சொல்லு. உனக்கு என்ன, நீ சாமியவே ஏமாத்தி விடுவ, அதையும் சொல்ல முடியாது.
நம்ம பொய்ன்றாங்க உங்களை. பொய் தானா? நான் தான்
வீரமாத்தி அம்மா தான் ரைட்டு.
பயமா, நீ சொல்றத பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்குது.
ஆ.
அதிகாரமா சவுண்ட் சொல்லக்கூடாது.
எடுமா பார்க்கலாம். வீரமாத்தி அம்மானா நான் பூ நினைச்சு வச்சிருக்கேன், அந்த பூ நீ வா. கடவுளை கட்டி இங்க முடியாதுமா, இந்த இடத்துல முடியாதுமா. சொல்லுமா.
என் எல்லையில என்னை கட்டி வச்சிருக்கிறாங்க.
நீ கும்பிடுமா.
என்னோட எல்லையில, என் சன்னதியில என்னை கட்டிட்டாங்கடா.
சரி, கட்டி வச்சா கட்டை உடச்சு விடலாம். கட்டை உடச்சு விடலாம். நானும் பூ எடுக்கிறேன்னா வீரமாத்தி அம்மான்னா எடு. உனக்கு முன்னுரிமை கொடுக்குறேன். நான் நினைச்சது யாருக்கு இந்த அம்மா பேர் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிற? உன் பேர் என்னடா? ஏய், இந்த பொண்ணால எதுக்கு இந்த நீ சாமி பேர் சொல்லி சொல்லுடா. உனக்கு என்ன தேவை? இந்த பொண்ணை விட்டு போறதுக்கு என்ன தேவை சொல்லு. சொல்லு, எதுக்கு சாமி பேர் சொல்லி ஏமாத்துற? அது புனிதமான தெய்வமா, அதையா நீ ஏமாத்துற? என்ன?
சொல்ல மாட்டியா? சுடுகாட்டு காளி போட்டு ஆடு தரு. சாமி பேரை சொல்லி ஏமாத்துற.
சூறையாடி வருபவளே, சுடுகாட்டுக்காரி, சுட்டப்பணக்காரி, மாயக்காரி, மந்திரக்காரி, சொல்ல வந்தவளே, வாய் கொடுத்த தப்பாது, வரம் கொடுத்த பொய்யாகாது, நித்திய காக்க வந்த பம்பக்காரி, உடக்கக்காரி, உரிமை தாளத்திலே ஓடோடி வாரம் ஒடிமுழங்க என் தாயே நித்திய கல்யாணி எதிர்ப்புற சுந்தரி அம்மா, மகடு சிங்காரி, சீவாடி சிங்காரி, மகமா மலையான மகளாமா மகேஸ்வரி அம்மா, மான தயாநிதி ராஜிவசா பொட்டணிக்காரி, பொட்டுக்கு சொந்தக்காரி, பூவாளக்காரி, வண்ண கண்ண பொட்டழகி, வீரார் ஜலட்சி அம்மா, சீர சிறப்போடு அருளும் பெருளோடு ஆதி ஒரு சக்தியாக வாய் கொடுத்த தப்பாது, வாக்கு தப்பாது. அம்மா, எத்தனை பேர் உண்டு, எத்தனை ஊர் உண்டு, உன்னையே நம்பி வந்திருக்கிற சக்தி.
உக்காருமா, உக்காரு உக்காரு, அமைதியா உக்காரப்பா. பொண்ணு நல்லா இருந்தா புடிச்சுக்கிட்டிய. ஏண்டா திருட்டு பையா, நீ சாமி பேரை சொல்லி ஏமாத்துற. நீ யாரும் தூக்கு தானே? ஏய், எப்படி செத்த நீ? எப்படா செத்தா? ஏய், எப்படி செத்தா சொல்லப்பா, நீ எப்படி செத்த? தூக்கு போட்டு செத்தியா, மருந்து குடி செத்தியா? ஏய், சொல்லலன்னா நீ இந்த 8 மணி நேரம் எந்திரிச்சு போக முடியாது. எங்க சொல்லு. நான் நாடகம் நடிச்ச, நான் வந்து காளி, நான் அந்த காளி இந்த காளின்னு சொன்னேன். நீ தூக்கு போட்டு செத்தம் தானே? எவ்வளவு நாள் ஆகுது? ஏய், சொல்ல மாட்டியா? சரி.
இன்னும் குஷியில் போகல. ஒரு போகிறதுக்கு வெயில் அதிகமாக இருக்கு.
சாமி பேர சொல்லி நீ எவ்வளவு தூரம் ஏமாத்திட்டு இருக்கிறேடா திருட்டு பையா. அவ்வளோ மயத்தை அப்படி சேர்த்து பிடிச்சிக்கலாம்.
இல்லை, அந்த கடையில் வச்சுருக்கேன்.
தூக்கு போட்டு செத்துட்டு அவங்க பொண்ணை பிடிச்சிக்கிட்டு சாமி தெய்வத்துக்கிட்டே நீ நாடகம் நடத்துறிய பத்தியா? நீ பயங்கரமா நாளா இருக்கிற.
வாழலான்னு இருக்கேன்.
ஆ?
ஆ.
கண்டுபிடிச்சிருக்கீங்க சொல்லலைன்னா.
ஆ. போட முடக்கி.